செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
திமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை, அண்ணாமலை அதிரடி. அண்ணாமலை போட்ட கண்டிஷன், அதிர்ந்து போன அறிவாலயம். திமுக முன்னெடுத்த முன்னெடுப்பு தோல்வி, எதிர்க்கட்சிகள் அதிருப்தி. நேத்து பத்திரிகையாளர் முன்பாக அண்ணாமலை அவர்கள் எல்லாவற்றையும் புட்டு புட்டு வச்சிட்டாரு. இப்போ எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களும் திமுக சொல்றத நம்பணும், கூட்டணி கட்சிகளும் திமுக சொல்றத நம்பணும். அப்படின்னா ஏற்கனவே சொன்ன விஷயத்தை மீண்டும் திமுக சொல்ல முடியாது. அண்ணாமலை எல்லாவற்றையும் புட்டு புட்டு வச்சிட்டாரு. அப்போ அண்ணாமலை சொன்னதை தாண்டி எதிர்கட்சிகளுக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்றால் திமுக ஆதாரத்தை முன்வைக்க வேண்டும். திமுக இடத்துல ஆதாரம் இருக்குதா? அப்படி ஆதாரம் இல்லை என்றால் திமுக முன்னெடுத்த முன்னெடுப்புகள் படுதோல்வி அடையும். ஏற்கனவே அதிமுக பொறுத்த வரைக்கும் அனைத்து கட்சி கூட்டத்தை திமுக கூட்டுது அப்படின்னு சொன்ன பிறகு மத்திய அரசாங்கத்துக்கு பயந்துகிட்டு தான் இவங்க அனைத்து கட்சி கூட்டத்தையே கூட்டுறாங்க. தேவையில்லாம மத்திய அரசாங்கத்தை சீண்டிட்டாங்க. மத்திய அரசாங்கமானது திமுக மீது பெரிய நடவடிக்கை எடுக்க போகுது. அதனால அந்த நடவடிக்கையில இருந்து நாம தப்பிக்க வேண்டும் என்றால் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அதற்கு பிறகு நாம மத்திய அரசாங்கத்தை ஒரு நெருக்கடி தருகின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கணுமா, நம் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதனால அனைத்து கட்சி கூட்டம் என்ற நாடகத்தை எடுத்தது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கணுமா இல்லை என்பதை பற்றி எங்க பொதுச் செயலாளர் தான் முடிவெடுப்பாரு அப்படின்னு ஏற்கனவே அதிமுக ஆனது திமுகவுடைய அனைத்து கட்சி கூட்டத்தை பற்றி ஒரு விஷயத்தை பேசி இருந்தது. இப்ப அண்ணாமலை அவர்கள் அனைத்து கட்சி கூட்டமே தேவையில்லை என்கின்ற மாதிரி எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிட்டாரு. ஏற்கனவே திமுக பொறுத்த வரைக்கும் அனைத்து கட்சி கூட்டம் என்றாலே வந்து சட்டமன்றத்தில் எம்எல்ஏக்கள் இருந்தாங்கன்னா அந்த கட்சியை மட்டுமே கூப்பிடுவாங்க. ஆனா இந்த முறை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருக்கக்கூடிய லெட்டர்பேடு கட்சியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. மொத்தத்துல நாற்பது கட்சியை கூப்பிட்டுருக்காங்க. அனைத்து கட்சி கூட்ட வரலாற்றிலே வந்து இவ்வளோ அதிகமான கட்சிகளை இப்பதான் கூப்பிட்டுருக்காங்க. ஏன் கூப்பிட்டுருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, யாரையாவது ஒருத்தரை நம்ம அழைக்கலன்னு வச்சுக்கலேன், அவன் பத்திரிகையாளரை சந்தித்து அனைத்து கட்சி கூட்டத்துக்கு எதிராக பேசி போடுவான். அதுக்கப்புறம் அனைத்து கட்சி கூட்டமானது புஷ்ஷுன்னு போயிடும். மத்திய அரசாங்கத்தை வலிமையா எதிர்க்கின்ற திமுகவுக்கு வலுவிழந்து போயிடும். மத்திய அரசாங்கமானது திமுக கூட்டுகின்ற அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தமிழகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு இருக்குதுப்பா, இந்த பார் இந்த கட்சியானது எதிர்த்து பேசியிருக்கு பார், அதனால திமுக மக்களை திசை திருப்புவதற்காக தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தையே கூட்டுது.
ஏன்னா பல கட்சிகள் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கல, ரெண்டாவது எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டமானது கூட்டியும் பயனில்லாம போயிடும். அதனால எவனும் போய் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு எதிராக பேசிடக்கூடாது. அதனால எவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக இருப்பானோ அவனை முக்கியமா அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிடு அப்படின்னு சொல்லிவிட்டு நாற்பது கட்சிகளை இந்த முறை கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுக்கின்ற பொழுதே வந்து நாம ஆதாரம் இல்லாம தான் கூப்பிடுறோம். ஆனா எவனா ஒருத்தன் வெளியே போய் வாய் தந்துட்டானா என்ன பண்றது? அதனால அவனையும் மதித்து கூப்பிடுறான் உள்ள. அவனை உள்ள உட்கார வச்சு பஜ்ஜி போண்டா கொடுத்து காபி டீ கொடுத்து குடிக்க வச்சு வெளியே போடான்னு சொன்னோம்னா இத்தனை ஆண்டு காலம் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிடாம இன்னைக்கு கூப்பிட்டாங்கன்னா நம்மளை பத்தி பெருமையா பேசுவான்டா. அதனால அனைத்து கட்சி கூட்டமானது சக்சஸ் ஆகும் அப்படின்றதுக்காக தான் எந்த கட்சியும் விடாம அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிட்டு இருந்தாங்க திமுக. ஆனா இன்னைக்கு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எதற்காக அனைத்து கட்சி கூட்டம், முதல்ல ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு அதிரடி காட்டியிருக்கின்றார். சோ அண்ணாமலை அவர்கள் கேட்ட ஆதாரத்தை அவர் குரல்லையே கேட்டு வந்துடுறீங்களா?
முதலமைச்சர் அவர்கள் யாரு சொன்னாங்கன்னு சொன்னா அனைத்து கட்சி கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி பங்கேற்கும். அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நீங்க போகணும்னா முதலமைச்சர் சொல்லணும், இவங்க சொன்னாங்க, பார்லிமெண்ட்ல சொன்னாங்க, பிரதமர் சொன்னாங்க, அல்லது ஒரு சீக்ரெட் டாக்குமெண்ட் என் கை கிடைச்சது. எதுவுமே இல்லாம அனைத்து கட்சி கூட்டத்துல போய் டீ காஃபி பஜ்ஜி சாப்பிட்டு வர போனோமானா? அதனால எங்களால் முதலமைச்சருக்கு அந்த டீ காஃபி பஜ்ஜி செலவு வேண்டாம்னு நாங்க நினைக்கிறோம். ஒருவேளை முதலமைச்சர் மனசை மாத்தி மார்ச் நாலாம் தேதிக்கு முன்னாடி இல்ல இப்படித்தான் தகவல் வந்துச்சுன்னு சொன்னாங்கன்னா நாங்க ரீகன்சிடர் பண்றோம்.
இப்போ அனைத்து கட்சி கூட்டம் என்பது எதற்கு என்பது உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும். ஏன்னா பாராளுமன்ற தொகுதியானது மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கெடுத்து தமிழகத்தினுடைய பாராளுமன்ற தொகுதியை மறுவரையறை மூலமாக குறைச்சிட போறாங்க. அதுலயும் முதல்வரை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்குது. ஆனா தொகுதி மறுவரையின் போது அது முப்பத்தி ஒன்பதா இல்லாம முப்பத்தி ஒன்னாக குறைஞ்சிடும் அப்படின்னு வந்து தமிழக மக்களை பீதி கிளப்பியிருக்கின்றார். அதான் அண்ணாமலை சொல்றார், உங்களுக்கு தொகுதி மறுவரையறையானது யாரு கொண்டு வர போறதா சொன்னது. அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் மக்கள் தொகை அடிப்படையில வந்து தொகுதி மறுவரையை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த முறையில தான் நாங்க தொகுதி மறுவரையானது கொண்டு வர போறோம்னு யார் சொன்னது? நம்ம பிரதமர் அவர்களே தெலுங்கானா மற்றும் ஆந்திராவில் பிரச்சார கூட்டத்தில் காங்கிரஸ் எப்படி தொகுதி மறுவரைய செய்யணும்னு சொல்லிட்டு எண்ணிச்சோ அது மாதிரி நம்ம செஞ்சோம்னா தென் மாநிலங்களுக்கு நூறு தொகுதி அடிவாங்கும். ஆனா அதை செய்ய போறதில்ல அப்படின்னு பிரதமரே முடிவெடுத்திருக்கின்ற போது பொத்தாம் பொதுவாக ஒரே ஒரு காரணியை வைத்து நம்ம தொகுதி மறுவரை செய்ய போறது கிடையாது. முதல்ல நில அமைப்பு, ரெண்டாவது பொருளாதார அமைப்பு, மக்கள் தொகை எண்ணிக்கை, அதுக்கப்புறம் கல்வி அறிவு, அதற்கு பிறகு நம்முடைய கலாச்சார பண்பாட்டு வழக்கம், இப்படி பல்வேறுபட்ட கூறுகளினுடைய அடிப்படையில் மக்களை பிரதிநிதித்துவம் படுத்துகின்ற அளவுக்கு, மக்கள் குரலானது பார்லிமெண்ட்ல ஒலிக்கின்ற அளவுக்கு, யாரையும் விட்டு விடாத அளவுக்கு மக்களை அடிப்படையாக வைத்து நாம தொகுதி மறுவரை செய்ய போறோம், அதனால எந்த மாநிலத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொகுதிகள் குறையாது, அது உறுதி செய்யப்படும் அப்படின்னு பிரதமர் பேசியிருக்கின்ற பொழுது ஐயோயோ தொகுதி போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை எதற்காக கூட்டணும்? அதனால உங்களுக்கு தகவல் எங்க வந்தது? முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஆதாரத்துடன் சொல்லணும். ஏதோ பொது மனிதனை பொறுத்த வரைக்கும் அங்க சொன்னாங்க, அங்க கேட்டேன், அந்த தகவலை அவர் பகிர்ந்து கொண்டாரு, மீடியாவில் இப்படி வந்துச்சு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஆதாரத்துடன் சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்கின்றார். இந்த கேள்வியை எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க கேட்பாங்களா இல்லையா? அதனால அண்ணாமலை அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அவசியம் இல்லை என்பதை புட்டு புட்டு வச்சிட்டார். அது மட்டும் இல்ல, முதல்வர் வந்து முப்பத்தி ஒன்பது தொகுதியிலிருந்து முப்பத்தோரு தொகுதியாக குறைய போகுதுன்னு சொன்னார். ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாரு? அதாவது இப்ப இருக்கின்ற தொகுதி அடிப்படையில நம்ம பிரதமர் அவர்கள் தொகுதி மறுவரை செய்தார்னா தமிழகத்துக்கு இன்னும் இருபத்தி ரெண்டு தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒரு சின்ன நாடு இங்கிலாந்து, எட்டரை கோடி மக்கள் தான் இருக்காங்களாம். ஆனா அங்க அறுநூத்தி ஐம்பது எம்பிக்கள் இருக்கிறாங்களாம். மக்களுடைய கோரிக்கையை பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கு அறுபதாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு எம்பியாம். அப்படி பார்க்கும் பொழுது தமிழகத்துக்கு எம்பி தொகுதியானது அதிகரிக்குமே அன்றி ஒருபோதும் குறையாது. அப்படி இருக்கும்போது தமிழக மக்களையும் சரி, அதை தாண்டி அரசியல் கட்சிகளையும் எதற்காக பதட்டமடைய செய்கின்றார் முதல்வர் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடி காட்டியிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, நாங்கள் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி இருக்குது, தமிழகத்துக்கு ஏதாவது இழக்க விட்டுடுவோமா? நாங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அது எப்படி கொண்டு வருவோம் அப்படின்ற விஷயத்த இன்னைக்கு சொல்லியிருக்கிறோமா இல்லையா? இன்னைக்கு அனைத்து கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலை ஏற்றுக்கிட்டீங்கன்னா இல்லையா? திமுக தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அற்புதமான ஆட்சி போயிடும் அப்படின்னு பயந்தீங்க. ஆனால் இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி பேசுறீங்களா? பயப்படுறீங்களா? இல்லை இல்லை. அந்த மாதிரி தொகுதி மறுவரையறையும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவில் தான் இருக்கும். யாருடைய பிரதிநிதித்துவம் எங்கும் பறிக்கப்படாது அப்படின்னு மோடி அவர்கள் உறுதியளித்திருக்கின்ற பொழுது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொகுதி மறுவரையானது இருக்கும். ஆனா மக்கள் தொகை அடிப்படை தான் இருக்குமா அப்படின்றது தெரியாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அசாமில் பங்களாதேஷிகள் அதிகமாக வந்துட்டாங்க என்பதனால அக்காடு ஒப்பந்தத்தை போட்டு நாம ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு தொகுதி மறுவரையை தள்ளி வச்சோம். பிறகு நாம வாஜ்பாய் காலத்துல இது இப்படியே தொடரட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தள்ளி வச்சோம். ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொகுதி மறுவரையானது செய்ய போறோம். ஆனா அதுக்காக முதல்வர் பயப்படுற மாதிரியோ இல்ல பீதி கலப்புற மாதிரியோ நிச்சயமா இருக்க போறதில்ல அப்படின்னு உறுதியா சொல்லிட்டாரு. இப்ப அனைத்து கட்சி கூட்டம் நடக்குமா நடக்காதா எனக்கு தெரியாது. ஏன்னா எதனால அனைத்து கட்சி கூட்டம் என்று கூட்டினாங்களோ அதுக்கு அவசியம் இல்லை என்று அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிட்டாரு. வருகின்ற கட்சியெல்லாம் அண்ணாமலை கேட்ட மாதிரி ஆதாரத்தை கேட்பாங்க. தொகுதி மறுவரைன்னு சொல்லிட்டு பிரதமர் அலுவலகம் அறிவிச்சுச்சா, இல்ல பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் அறிவிச்சாரா?
இல்ல மோடி அறிவிச்சாரா? இல்ல உள்துறை அமைச்சர் அறிவிச்சாரா? இல்ல யாரு அறிவித்தது? தொகுதி மறுவரையானது இப்ப வரப்போகுதுன்னு யாரு சொன்னது? இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பே எடுக்கல, எப்படி தொகுதி மறுவரை என்று சொல்லிட்டு நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்த போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்ப திமுக என்ன காரணத்தை சொல்லும்? அடப்பாவி, இந்த மும்மொழி விஷயமா இருந்தாலும் சரி, சட்ட ஒழுங்கு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தேர்தல் வாக்குறுதியா இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்கள் போராட்டமா இருந்தாலும் சரி, மக்கள் போராட்டமா இருந்தாலும் சரி, பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் வயதானவர்களுக்கும் பாலியல் தொல்லை பிரச்சனையா இருந்தாலும் சரி, மக்கள் ஒட்டுமொத்தமாக திமுக மீது இருக்கக்கூடிய அதிருப்தி எல்லாம் திசை திருப்பலான்னு பார்த்தா, அடா பாவிங்களா, மொத்தத்தையும் போட்டு உடச்சிட்டீங்களாடா. ஆதாரத்தை கேட்டா நான் எங்கடா கொடுப்பேன்? மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு ஆதாரம் கிடைக்கலனா நாங்க மாநிலத்தில் ஆட்சி ஆளக்கூடியவங்க, நாங்க எப்படிரா இதுக்கெல்லாம் ஆதாரத்தை கொடுக்குறது? நாங்க எப்படியோ ஒன்று மடமாட்டலான்னு பார்த்தா மொத்தத்தையும் போட்டு உடச்சிட்டியாடா அப்படின்னு சொல்லிவிட்டு அறிவாலயம் அதிர்ந்து போயிருக்குது. அனைத்து கட்சி கூட்டமே அவசியம் இல்லை என்ற நிலையை அண்ணாமலை உருவாக்கி இருப்பதனால இப்ப அறிவாலயத்துக்கு ஆக்கப்பூர்வமான காரணங்களை சொல்லணும். இல்லைன்னா அண்ணாமலை சொன்ன விஷயத்தை தாண்டி நிறைய நியாயங்கள் பேசணும், ஆதாரங்கள் கொடுக்கணும். கொடுப்பாங்களா? எனக்கு தெரியல. ஆனா அண்ணாமலை சொல்றாரு திமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறாரு. அதை கேட்டு வந்துருங்க.
அவர்கள் மூன்று மொழி கொள்கையிலே தோற்று விட்டார்கள். இப்ப மடை மாற்றணும். தமிழ்நாட்டில் பொதுமக்கள் யாருமே சப்போர்ட் பண்ணல டிஎம்கே. ஒரு நாலு பேர் மட்டும் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு அங்கங்க சுத்திட்டு இருக்கிறாங்க.
எதுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை அப்படின்னு போது இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து போராட்டம் நடத்துறாங்க இல்லையா, தார் பூசுறாங்க இல்லையா, ஸோ அதுக்கு மக்கள் ஆதரவு இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். உண்மைதானா? இல்லை எதிர்கட்சி வரிசையில் இருப்பதனால அண்ணாமலை அவர்கள் அப்படி பேசுறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டர் பேருந்து பயணம் போனேன். அந்த பேருந்து பயணத்துல மக்கள் பேசிக்கொள்ளுகின்ற விஷயம் என்ன தெரியுமா? அடுத்தது ஆட்சியை பிடிக்க போறது விஜயா திமுகவா, இப்படிதான் பேசுறாங்களே கண்டி. மற்றபடி இந்த மும்மொழி கொள்கையை பற்றியோ இந்திய அழிப்பை பற்றியோ யாரும் பேசினதாக என் காதுல விழவே இல்லை. நானே கேட்டு பார்த்தேன். அப்படி கேட்டு பார்க்கின்ற போது மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அட உடியா, இது தேவையில்லாத விஷயம், விருப்பப்பட்டா படிக்கிறான், இல்லையா அவன் பாட்டுன்னு இருக்கிறத படிச்சுட்டு போறான், இல்லை படிச்சவனுக்குலாம் இப்போ என்ன வேலையாக கொடுத்து விட்டே நீ, அதனால இருமொழி படித்தால் நாங்கள் வேலை தருவோம், எந்த வீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா விட மாட்டோம், படித்ததுக்கு நாங்கள் மதிப்பளிப்போம் அப்படின்னு இத்தனை ஆண்டு காலம் இருமொழி படித்ததுனால மொத்த பேருக்கு வேலையை தூக்கி கொடுத்த மாதிரி இப்போ மூன்று மொழி வந்து படிச்சீங்கன்னா வேலை தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி என்னத்துக்கு வீம்புக்கு வெள்ளாடு, இப்படி எதுவுமே பண்ணாமல் யாரை ஏமாத்துறதுக்கு அப்படின்னு சாதாரண மக்கள் பேசுகிறாங்க. அதனால இந்த மும்மொழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவு கிடையாது திமுகவுக்கு.
மக்கள் ஆதரவு இல்லை என்பதை தாண்டி இன்னொரு விஷயத்தை சொல்ல வேண்டியதாக இருக்குது. திமுகவினரிடத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்திக்கு எதிரான ஆதரவு கிடையாது. ஏன்னா இப்போ ரயில்வே நிலையங்கள் இருக்கக்கூடிய இந்தி பெயரெல்லாம் அழிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரே நாளில் ஒட்டுமொத்த திமுக காரனா களத்தில் இறங்கி எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய இந்தி எழுத்தை அழிக்கலாமே, ஏன் அழிக்கல? ஏன்னா அவன் பண்ண பிறகு திமுக எப்படி ரியாக்ஷன் பண்ணுது அதை பார்த்துக்கிட்டு தான் ஒவ்வொரு கட்சிக்காரனும் இறங்கி அடுத்தடுத்து பண்ணுறான். அதனால இந்த இந்தி எதிர்ப்போ இல்லை இந்தி பெயரை அழிப்பதோ திமுக காரனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உடன்பாடு கிடையாது. அதனால தான் ஒரே தருணத்தில் தமிழகம் முழுவதும் பெயர் பலகையில் இருக்கக்கூடிய இந்தியை அழிக்கல. அது மட்டும் இல்லை, சமூக வலைதளத்தில் இந்த பெயர் பலகைகளை இந்தியை அழிக்கின்ற விஷயம் என்பது நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த பெயர் பலகைகளை இந்தி இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்குது. ஆனால் இத்தனை நாள் இல்லாமல் இன்னைக்கு மட்டும் வந்து அழிக்கிறேன்னா யாரை ஏமாத்துறதுக்கு அழிக்கிற? உனக்கு இன்னைக்கு தான் இந்தி இருக்குன்னு தெரியுமா? இத்தனை நாள் உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது, எந்த இடத்திலும் தமிழகத்தில் இந்தி இருக்கக்கூடாதுன்னா அட போயா, நீ பண்ற போராட்டத்துக்கும் நீ திமுக முட்டு தருகின்ற போது உனக்கு தருகின்ற இருநூறு ரூபாய் நோட்டிலையும் இந்தி இருக்குது. அப்போ அந்த நோட்டில் இருக்கின்ற இந்தி கூட அழிச்சிடுவியா? அதனால வீம்புக்கு பண்ணாதீங்கடா அப்படின்னு மக்கள் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை இப்ப ரசிக்கல, தோல்வி அடைஞ்சு போச்சு. அது மட்டும் கிடையாது, தமிழகத்தில் தான் அதிகமான பேர் இந்தியே படிக்கிறான். அதனால தமிழக மக்கள் மத்தியில் இந்திக்கென்று ஆதரவு கிடையாது, செல்வாக்கு கிடையாது. திமுக மக்களை ஏதோ ஏமாற்றுகிறது, தவறான வழி நடத்திட்டு போகுது. அதனால ஆட்சியை கொடுத்துமா மக்களுக்கு நல்லாட்சியை தராம மத்திய அரசாங்கத்தை எதிர்ப்பதே வேலையா இருக்குது உனக்கு அப்படின்னு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுயமா சிந்திக்க ஆரம்பிச்சுட்டான். சோசியல் மீடியாவை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களும் அவேர்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துறாங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்தி எதிர்ப்புக்கு எதிராக திமுகவுக்கு கண்ணை கட்டுற மாதிரி உருவெடுத்திருக்கின்ற போது திடீர்னு தொகுதி மறுவரை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்தி எதிர்ப்பு போராட்டமே நடக்கலையா? அப்போ நேற்று திமுக மாவட்டந்தோறும் இந்தி எதிர்ப்பு பேரணிகளும் போராட்டங்களும் நடத்தினாங்களே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அண்ணாமலை சொன்னார் ஒரே விஷயம்தான், இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்றால் என்ன தெரியுமா? எங்க பிள்ளைங்க மூணு மொழி படிக்கும், உன் புள்ள ரெண்டு மொழி தான் படிக்கணும். அதான் இந்தி எதிர்ப்பு போராட்டமாக இன்னைக்கு உருவெடுத்திருக்குது. அதனால தான் மக்கள் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கல அப்படின்ற விஷயமும் சொல்லியிருக்கின்றார். உண்மையாகவே வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு மக்கள் ஆதரவு கிடையாது. இன்னைக்கு ஏறி இருக்கக்கூடிய விலைவாசி எப்படி குறைக்க போற, அதனை தாண்டி அத்தியாவசிய பொருள் கிடைக்கல, அந்த தட்டுப்பாடை எப்படி தீர்க்க போற, மீனவர் பிரச்சனையை எப்படி பேசி தீர்க்க போற, விவசாயிகளுடைய பிரச்சனையை எப்படி தீர்க்க போற, அதுக்கு வழியை சொல்லு. அது மட்டும் கிடையாது, கல்வி நிலையங்கள்ல எந்த குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை.
ஆசிரியர்களே குழந்தைகள் மீது கை வைக்கிறான். இதுக்கு என்ன உறுதியான நடவடிக்கை எடுக்க போறேன்? அதை விட்டுவிட்டு மூணு மொழியா ரெண்டு மொழியா அப்படின்னு சொல்லாத. விருப்பப்பட்டவன் படிச்சுக்க போறான், உனக்கு என்ன வேலை அப்படின்னு வந்து கல்வி உரிமை என்பது அவரவரது. அதில் இதை தான் நீ படிக்கணும்னு சொல்றதுக்கு தமிழக அரசாங்கத்துக்கு உரிமை இல்லை. நீ மூணு மொழி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கும் உரிமை இல்லை. எனக்கு தேவைப்பட்டா நான் படிச்சுக்கிறேன், நீ போ அப்படின்றதான் மக்கள் நினைக்கிறாங்க. அதனால இந்த மும்மொழி விஷயத்துல திமுகவுக்கு ஆதரவு இல்லை என்பதுதான் உண்மைங்க. அதனால தான் அண்ணாமலை சொன்னாரு, திமுகவுக்கு மக்கள் ஆதரவு கிடையாது. அதே மாதிரி அனைத்து கட்சி கூட்டமும் அவுட்டு. அண்ணாமலை எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டாரு. தேவையில்லாத விஷயத்துக்காக அனைத்து கட்சி கூட்டமா நாங்கள் போய் உள்ள உட்காந்துன்னு போண்டா பஜ்ஜி சாப்பிட்றதா அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டத்துக்கும் ஆதரவு இல்லாமல் ஆக்கிட்டார். இப்போ திமுக தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அனைத்து கட்சிகளும் எப்படி ஒன்று கூட்ட போகுதுன்னு தெரியல. ஒருவேளை அனைத்து கட்சி கூட்டம் என்பதையெல்லாம் தாண்டி திமுக கூட்டணி கட்சிகளுடைய ஆலோசனை கூட்டமாக மாறப்போதா? ஏன்னா அவங்கள தாண்டி வேற யாரும் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போவாங்களா இனிமே அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. உங்க கருத்து என்னங்க? நன்றி நண்பர்களே.